இந்த பெரிய சைஸ் கோழியை தூக்கி கூண்டில் ஓட்டத்தான் நம்ம இந்த பெருஞ்சாதி ரக சேவல்லாம் ப்ரீடிங்க்கு வரும். அதனால் சேவல் கூண்டு தேடிக்கிட்டு இருந்தேன். அது வந்து கூண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரைக்கும் சொன்னாங்க. ஆனால் சொல்லி ஒரு வாரம் கழித்து நமக்கு அது கிடைக்கவே இல்லை, லேட் ஆகிட்டே இருந்தது. இந்த கூண்டு தான் அகலம் மூணு அடி, ஹைட் மூணு அடி. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா சொன்னாங்க. நம்மளே கூண்டு செஞ்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கட்டர் மிஷின் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்தது, ஒரு டாங்ஜெங்னு சைனா கம்பெனி. அடுத்து வெல்டு மெஸ் வாங்கணும். இது வந்து ஐம்பது அடி நீளம் இருக்குது, நாலாயிரம் ரூபா வந்தது. இல்லையே மூவாயிரத்தி இரநூறுவாய்க்கு இருக்குது. அது கம்பியோட திக்னஸ் கொஞ்சம் கம்மி. நம்ம ப்ரொஃபஷனலாக சைடில் வந்து பட்டையெல்லாம் கூட செஞ்சோம்னா அந்த கம்மியான ஸ்ட்ரென்த்துக்கு கம்பியே போகுது. நம்ம வந்து பட்டை கொடுக்காம செய்யறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்தேன். இது வந்து ஐம்பது அடி நீளம் வந்து நாலாயிரம் ரூபா வந்தது. இதை வந்து கட்டரை வச்சு நானே கட் பண்ணிட்டேன். கூண்டு வந்து மூணு அடி, ஹைட்டு மூணு அடி. இது வந்து ஒயரிங் டேக்கை போட்டு இதை கட்டியாச்சு. மொத்தம் அஞ்சு கூண்டு வந்தது. அதில் நாலு கூண்டு வந்து மூணு அடி அகலம், ஒரு கூண்டு மட்டும் மூன்று அடி அகலம் வந்தது. அதனால் பெருசாகவே இருக்குது. இந்த அஞ்சு கூண்டுக்குமே ரெட் ஆக்சைடு ஒரு லிட்டருமே தின்னர் ரெண்டு லிட்ரு, அது வந்து ஐநூறுரூவா வந்தது. அப்புறம் அஞ்சு கூண்டுக்கு அடிக்கிற கூலி ஐநூறுரூவா, மொத்தம் ஆயிரம். வெல்டு மெஸ்ஸு நாலாயிரம், மொத்தம் ஐயாயிரம் செலவு வந்தது. அஞ்சு கூண்டு வந்துருச்சு. ஒரு கூண்டு ஆயிரம் செலவு முடிஞ்சுது. கட்டரோட காசு இதில் சேர்த்துல, அதை நம்ம லாங் டைம் வச்சுக்கிறனால அது சேர்த்துல. மொத்தம் அஞ்சு கூண்டுக்கு ஐயாயிரம் செலவு வந்தது. ஒரு ஆயிரம் ரூபாயில அந்த கூண்டு முடிஞ்சுது. மேலே வந்து ஒரு மீன் வலையை போட்டு முடிக்கலான்ட்டு இருக்கிறேன்.